அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்னைக்கு உண்டான ஸ்பீச் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையின் அர்த்தத்தையும் அதன் நோக்கத்தையும் புரிந்து கொள்ள புத்தகமோ நூலகமோ தேவையில்லை. நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, அது நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிற நிகழ்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த விதமான புத்தகமும் நூலகமும் தேவையில்லை. இதுதாங்க இதன் உண்டான மீனிங்கு. அது வந்து நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிற நம்மளுடைய கஷ்டத்தையும் நம்மளுடைய மகிழ்ச்சியையும் உணர்த்திவிடும். இதுவே உன் நண்பனையும் உன்னிடம் நண்பனாக நடிப்பவர்களையும் அறிந்து கொள்ள ஏற்படுத்தப்படும் தருணம். இது நண்பர்களுக்கு மட்டும் பொருந்தாது. சொந்தக்காரர்கள், இரத்த பந்தங்கள், கூட பிறந்தவர்கள் அப்படின்றவங்களையும், அது மட்டும் இல்லை அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவங்களையும் இது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அனைவரிடம் பழகும் போது நம்ம முழுமையான கவனத்தோடு பழக வேண்டும். ஆமீன்.